أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال قرينه هذا ما لدي عتيد ألقيا في جهنم كل كفار عنيد مناع للخير معتد مريب. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். இப்போது 23வது வசனம் முதல் 29வது வசனம் வரைக்கும், இரண்டாவது ருக்கோ வரைக்கும் அல்லாஹு தாலா அங்கு மறுமையில் நரகத்தில் போடுவதற்கு முன்னால் போடக்கூடிய நேரத்தில் ஒரு கெட்டவரிடத்தில் எந்த சம்பாஷணை நடக்கும் என்பதை பற்றி அல்லாஹ் பேசுகின்றார். அவருக்கு பார்வை தெளிவாகிவிடும், ஓட்டக்கூடியவர் ஓட்டிக்கொண்டு வருவார், சாட்சி சொல்லக்கூடிய ஒருவர் சாட்சி சொல்லக்கூடியவராக இருப்பார். இந்த நிலையெல்லாம் அந்த நாளில் நடந்ததற்கு பின்னால் வகால கரீனுஹு, இவனுடைய பக்கத்தில் இருப்பவர் சொல்வார், இந்த நிராகரிப்பாளருடைய, இந்த முஷ்ரிக்குடைய, இந்த பாவியாக வாழ்ந்தவருடைய இவருக்கு பக்கத்தில் யார் இருக்கிறாரோ அவர் சொல்வார். யார் இருப்பார்? வானவர் இருப்பார். வகால கரீனுஹு, அந்த வானவர் அல்லாஹ்விடத்தில் சொல்லுவார், ஹாதா மா லதைய அதீத், என் ரப்பே தயார் நிலையில் இருக்கிறார். எதற்கு? நரகத்தில் போடுவதற்கு. எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிஞ்சு போச்சு, என்னென்ன செய்யணுமோ, ஏடுகள் கணக்கு வழக்கு என்னென்ன பார்க்கணுமோ அத்தனையும் பார்த்து முடிச்சாச்சு. உன்னுடைய அனுமதி மட்டும்தான் பாக்கி, நீ அனுமதி அளித்தால் நரகத்தில் தூக்கி எரிந்து விடுவேன். ஹாதா மா லதைய அதீத், இவனுடைய வினைச்சுவடுகள் எல்லாம் சரி பார்த்தாச்சு, இவன் நரகத்திற்கு தகுதியானவன் தான். நரகத்திற்கு எவ்வளவு தகுதியானவனாக மாற வேண்டுமோ மாறிவிட்டான். நீ ஒரு வார்த்தை சொன்ன, நீ ஒரு கண்ணசைச்ச, உன்னுடைய அனுமதி வந்து விட்டால் இவனை தூக்கி எறிந்து விடுவோம் என்று அந்த வானவர் சொல்வார். அப்போது அல்லாஹ்விடத்திலிருந்து பதில் சொல்லப்படும், அல்கியா ஃபி ஜஹன்னம குல்ல கஃபாரின் அனீத், பகைமை பாராட்டுவதோடு எல்லை மீறி நடந்து கொண்டிருந்த ஒவ்வொரு இறை நிராகரிப்பாளர்களையும் நீங்கள் இருவரும் சேர்ந்து வீசுங்கள். அவர் ஒருவர் கேட்பார், ஆனால் அல்லாஹு தாலா அல்கியா இருமையில பேசுறான். அல்கியா, நீங்கள் இருவரும் சேர்ந்து அவனை வீசுங்கள். இருவர் யார்? ஒருவர் சாயிக், மற்றொருவர் ஷஹீத். அதாவது ஓட்டி கொண்டு வந்திருந்த ஒருவானவர் சாட்சியாளராக வந்தாரே, இந்த நரகத்தில் போடும்போது அல்லாஹு தாலா அவரையும் கூட்டு சேர்ப்பான். ஒருவானவர் நம்மிடத்தில் கடுமையாக நடந்தாலே நம்மால் பொறுத்து கொள்ள முடியாது. இப்போ ஒரு ஒரு நரகவாதிக்கும் நரகத்தில் போடக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தாலா இரண்டு வானவர்களுடைய சத்தை இந்த இடத்தில் பயன்படுத்துகின்றான். நீங்கள் இருவரும் சேர்ந்து அல்கியா ஃபி ஜஹன்னம நரகத்திலே நீங்கள் இருவரும் சேர்ந்து இவனை தூக்கி எறியுங்கள். குல்ல கஃபாரின் அனீத், இவனை மட்டும் கிடையாது, உலகத்தில் வாழக்கூடிய நாட்களில் நம்முடைய குர்ஆனையும் ஹதீஸையும் புறக்கணித்து வாழ்ந்த ஒவ்வொருவனையும் நீங்கள் தூக்கி போடுங்கள். மன்னாஇல் லில் கைரி முஅ்ததின் முரீப், மன்னாஇல் லில் கைர், நன்மையை தடுப்பவனாக இருந்தான். உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் தானும் செய்ய மாட்டான், செய்பவர்களையும் விடமாட்டான். செய்தால் மட்டும் குறை சொல்வதற்கும் நொட்டம் சொல்வதற்கும் சரியாக வந்து விடுவார்கள். நிறைய பேரை நீங்கள் பார்க்கலாம். மன்னாஇல் லில் கைர், நன்மையை தடுப்பவர்களாகவே இருப்பார்கள். முஅ்ததின், எல்லை மீறுபவர்களாக இருப்பார்கள். மார்க்க விஷயத்தில் எல்லை மீறியவர்கள். மார்க்கம் எதை அனுமதி தந்திருக்கிறதோ, எதை ஹலாலாக்கி இருக்கிறதோ, இதை கடந்து ஹராமுக்கு சென்று விட்டவர்கள், எல்லை மீறி விட்டவர்கள். முஅ்ததின் முரீப், மறுமையின் விஷயத்தில் சந்தேகத்தில் உழன்று கொண்டிருந்தவர்கள், சந்தேகப்பட்டவர்கள். அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், மௌத் இப்போ வராது, கடைசியில தான் வரும் என்று சொல்லி ஒவ்வொரு விஷயத்திலும் முரீப், சந்தேகத்தில் உழன்று கொண்டிருந்தவர்கள். இப்படிப்பட்ட ஒவ்வொருவரும் நரகத்திற்கு தகுதியானவர்கள். தூக்கி எறியுங்கள் நீங்கள் இருவரும். மேலும் அல்லாஹு தஆலா சொல்வான், அல்லதி ஜஅல மஅல்லாஹி இலாஹன் ஆகர, அல்லாஹோடு இவன் வேறு ஒரு நம்பிக்கையும் வைத்திருந்தான். வேறு கடவுளை அழைத்தான், வேறு இறைவனை அழைத்தான், வேறு ஒரு பொருளின் மீது நம்பிக்கை வைத்தான், வேறு ஒரு நபரின் மீது நம்பிக்கை வைத்தான். அல்லாஹோடு வேறு ஒரு கடவுளை இவர்கள் ஆக்கி கொண்டவர்கள். ஃபஅல்கியாஹு ஃபில் அதாபி ஷதீத், கடுமையான வேதனையில் நீங்கள் இருவரும் இவனை தூக்கி எறியுங்கள் அல்லாஹு தஆலா சொல்வான். இப்ப இந்த நேரத்தில், இப்படி இந்த சம்பாஷணை நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் அல்லாஹு தாலா இரண்டு வானவர்களிடத்திலும் அல்லாஹு தாலா இதெல்லாம் பேசி முடிப்பான். இப்ப இந்த நேரத்துல இப்லீஸ் வருவான். இப்லீஸும் அவனுக்கு பக்கத்துல தான் இருப்பான், ஷைத்தானும் அவனுக்கு பக்கத்துல தான் இருப்பான். பொதுவா இஸ்லாத்தினுடைய சட்டத்தை கிளீனா புரிஞ்சுக்கணும். பாவம் செய்தவனுக்கும் தண்டனை இருக்கு, பாவத்தை செய்ய தூண்டியவனுக்கும் தண்டனை இருக்கு. பாவத்தை செய்ய தூண்டியவனுக்கு ரெட்டிப்பான தண்டனை இருக்கு. யாரெல்லாம் வழி கெடுத்தார்களோ ஒரு நபரை, அவர்களுக்கு இருமடங்கான வேதனை இருக்கிறது. அப்போ இப்லீஸ் வருவான். அப்போ இப்லீஸுக்கு பன்மடங்கு வேதனை இருக்கிறது. இந்த உலகத்தில் எத்தனை பேரை வழிகெடுத்தார்களோ ஷைத்தான்கள், இவை எல்லாவற்றுக்கும் சேர்த்தும் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அவர்கள் வழி கெட்டதற்கும் தண்டிக்கப்படுவார்கள், அடுத்தவர்களை வழி கெடுத்ததற்கும் தண்டிக்கப்படுவார்கள். அப்போ அவன் பேசுவான், கால கரீனுஹு. இப்பவும் அல்லாஹ் தஆலா சொல்றான், இவனுக்கு பக்கத்தில் இருப்பவன் பேசுவான். இப்ப இந்த பக்கத்தில் இருப்பவன் யார்? இப்லீஸ். கால கரீனுஹு ரப்பனா, எங்கள் இறைவா. இப்லீஸ் பேசுறான், ரப்பனா மா அத்கைத்துஹு, இவனை நான் வழிகெடுக்கவில்லை. இவனை இப்ப நரகவாதியா தயார் நிலையில இருக்கிறானே, ரெண்டு வானவர்கள் தூக்கி போட போறாங்களே, இவனை நான் வழிகெடுக்கவில்லை. மா அத்கைத்துஹு வலாக்கின் கான ஃபீ ளலாலின் பஈத், இவன் தான் வழிகெட்ட விஷயத்தில் இவன் தான் இருந்தான் உலகத்துல. நான்லாம் போய் இவனை வழிகெடுக்கல, இவன் அகல பாதாளத்தில் வழிகேட்டில் இருந்து கொண்டிருந்தான் என்று இப்லீஸ் பேசுவான். ஏன் இப்படி இப்லீஸ் பேசுறான்றது புரியுதில்லை இப்ப நமக்கு.
இப்லீஸ் நரகவாதி, ஷயாத்தீன்கள் நரகவாதிகள். ஷயாத்தீன்களுக்கும் இப்லீஸுக்கும் இரு வகையான பன்மடங்கு தண்டனை இருக்கிறது. அவர்கள் வழிகெட்டவர்களாக அல்லாஹ்வை நிராகரித்ததற்கும் தண்டனை இருக்கு. அடுத்தவர்களை வழிகெடுத்தாங்கல்ல, எத்தனை பேரை வழிகெடுத்தார்களோ வழிகெடுத்ததற்கும் தண்டனை இருக்கு. இப்போ அவன் தன்னை வேதனையிலிருந்து தற்காத்து கொள்ள இந்த சாக்கு போக்கு சொல்லுவான். எந்த சாக்கு போக்கு? அவன் வழிகெட்டதற்கு மட்டும் தண்டனை அனுபவிச்சுக்கலாம், இவனெல்லாம் வழிகெடுத்ததுல இருந்து நம்ம பாதுகாப்பு பெறணுமே. இப்லீஸ் அல்லாஹ் கிட்ட சாக்கு சொல்லுவான், நான் இவனை கெடுக்கல, அதுக்கும் சேர்த்து என்னை தண்டிச்சிடாத, நான் இவனை கெடுக்கல, நான் இவனை கெடுக்கல. அப்ப என்ன சொல்லுவான் ஷைத்தான்? மற்ற மற்ற குர்ஆனுடைய வசனங்களில் பார்க்கலாம், இவன் தான் இவனை வழிகேட்டில் ஆழ்த்தி கொண்டான், நான் இவனை ஒன்றும் செய்யல. இப்லீஸை மறுமை நாளில் சிலர் திட்டுவார்கள். அப்ப இப்லீஸ் பேசுவான், ஃபலா தலூமுனி வலூமு அன்ஃபுஸகும், என்னையே திட்டுறீங்க, நான் வழிகெடுத்தா உனக்கு அறிவு இல்லை, குர்ஆன் இருந்ததா இல்லையா, ஹதீஸ் இருந்ததா இல்லையா, பயான் நடந்ததா இல்லையா, பள்ளிவாசல்ல பாங்கு சொன்னாங்களா இல்லையா, நீ கேட்டுட்டு போக வேண்டியது தானே, நானும் உன்னை பிடிச்சா வச்சிருந்தேன், நானும் உன்னை கட்டி போட்டா வச்சிருந்தேன், நீ நினைச்சிருந்தா என்னை உதறி தள்ளிட்டு போயிருக்கலாமே. இதெல்லாம் இப்லீஸ் பேசுவான். ஃபலா தலூமுனி வலூமு அன்ஃபுஸகும், என்னெல்லாம் நீ திட்டுறதுக்கு தகுதியே இல்லை, உன்னை நீ திட்டிக்கோ வேணாம், என்னை திட்டுறதுக்கு உனக்கு தகுதியோ கிடையாது. மறுமையில் இப்லீஸ் பேசுவான் இதெல்லாம். இப்போ இந்த இடத்தில் இப்லீஸ் அதை தான் பேசுறான். ரப்பனா மா அத்கைத்துஹு, என் ரப்பே, எங்கள் ரப்பே, நான் இவனை வழிகெடுக்கவில்லை. வலாக்கின் கான ஃபீ ضலாலின் பஈத், இவர்கள் தான் வழிகெட்ட கூட்டத்தில் இவன் இருந்தான், நான் இவனை வழிகெடுக்கல. இப்போ அல்லாஹ் தஆலா சொல்லுவான், கால லா தஹ்தசிமு, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தர்க்கம் செஞ்சு என்கிட்ட நாடகமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. கிளாஸ்ல பசங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க, பேசுற ஒருத்தரை தான் நம்ம பார்ப்போம். பார்த்ததுமே என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டா, நான் இல்லை ஹஸ்ரத் இவன் தான் அப்படின்னு சொல்லுவான். அப்ப நீ என்னடா பண்ணன்னு சொல்லி அவனை கேட்டா, நான் இல்லை ஹஸ்ரத் இவன் தான் அப்படின்னு அவனை காட்டுவான். இப்ப ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் காட்டுவார்கள். இது எல்லா இடத்துலையும் நடக்கும், எல்லா கிளாஸ்லும் நடக்கிற விஷயம். ரெண்டு பேரை கூப்பிட்டு பேசினாலும் சரி, இல்லை ஒருத்தனை கூப்பிட்டு பேசினாலும் சரி, என்ன பேச வச்சது இவன் தான், இப்ப என்ன தூண்டினது இவன் தான், இவன் தான் பேகு கேட்டான், இவன் தான் பெண் கேட்டான் இப்படின்னு ஆரம்பிப்பாங்க. இப்போ அவன் மட்டும் மாட்ட மாட்டான், பக்கத்துல இருக்கிறன்னு சொல்லுவான். இது அங்கேயும் நடக்கும். கால லா தஹ்தசிமு லதையே, அல்லாஹ் தஆலா சொல்லுவான், நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து நாடகமாடி என்கிட்ட தர்க்கம்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க, அதுக்கெல்லாம் இப்ப டைம் இல்லை. வகத் கத்தம்து இலைக்கும் பில் வஈத், இதை பற்றிய எல்லா விதமான எச்சரிக்கைகளும் உங்களிடத்தில் முன்னரே சொல்லப்பட்டு விட்டது. வழிகெட்டு போனா என்ன தண்டனை, நீ வழி கெடுத்தா என்ன தண்டனை, என்னன்றது எல்லாமே நான் ஆல்ரெடி சொல்லி முடிச்சிட்டேன். மா யுபத்தலுல் கவுலு லதைய, என்கிட்ட என்னுடைய சொல்லில் மாற்றம் கிடையாது. நான் அல்லாஹ் பேசுறான், நான் என்ன சொன்னேனோ அதில் எந்த மாற்றமும் கிடையாது, அது அப்படியே தான் நடக்க போகுது. ஒமா அன பிதல்லாமில் லில் அபீத், அடியார்களுடைய விஷயத்தில் அநியாயம் செய்பவனும் நான் இல்லை.
என்னுடைய சொல்லில் மாற்றமும் கிடையாது. நான் எதை ஏற்கனவே சொல்லிவிட்டேனோ அது நடந்தேறத்தான் போகிறது. அடியார்களுடைய விஷயத்தில் அநியாயம் செய்பவனும் நான் இல்லை, அதை சரிவர நியாயமான முறையில் நடந்து கொள்பவன் தான் நான். ஒருவர் நரகத்தை தேடிக்கொண்டால் அது அவருடைய கரத்தினால், அவருடைய கண்களினால், அவருடைய வாயினால் அவர் சம்பாதித்த பாவம். அல்லாஹு தாலா அதற்கு பொறுப்பில்லை. அல்லாஹு தாலா யாரையும் குற்றவாளி ஆக்கவில்லை. அவரவர்கள் செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாக அவர்களே நாளை மறுமை நாளையில் நரகத்தை சம்பாதிக்க இருக்கிறார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்கட்டும். அப்படிப்பட்ட கூட்டத்தாரிடமிருந்து அல்லாஹ் நம்மை தூரமாக ஆக்கி அல்லாஹு தாலாவிடத்தில் வெற்றியாளர்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்க்கட்டும். இப்போ இதுவரைக்கும் 29வது வசனம் முடிகின்றது. இதனுடைய தர்ஜுமாவை நாம் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை முதல் பார்க்கலாம். குர்ஆன் ஹதீஸை தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.